ஓபிஎஸ் உடன் கூட்டணி வைக்கும் செங்கோட்டையன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்து கொண்டு சில காலங்களாக எடப்பாடிக்கும் நமது செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையே ஏகப்பட்ட பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கு. அதாவது எப்பொழுது அதிமுகவிலே பிரச்சனை வரும், அதை எப்பொழுது நாம் ஊதி பெருசாக்கலாம், அதை வைத்து நாம் எப்படி குளிர்காய முடியும் அப்படின்னு சொல்லித்தான் நிறைய கட்சிகள் நிறைய நபர்கள் இன்றளவுமே இருக்கிறாங்க. அதற்கு ஏற்பத்தான் செங்கோட்டையனும் மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்திலே எடப்பாடிக்கு முழு ஆதரவுகளையும் கொடுத்தவர் இன்று தற்போது எடப்பாடியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவிற்கு துரோகம் செய்து அதிமுகவை அழிக்க நினைத்தவர், அதிமுகவை மற்றவர்கள் கட்சியிடம் அடகு வைத்து நினைத்த ஒருவருடன் கூட்டணி என்ற பேச்சுவார்த்தையில் இறங்கியிருப்பதாக செய்திகள் என்பது கூட வெளியாகி இருக்கு. அதாவது ஓபிஎஸ் உடன் செங்கோட்டையன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் அதற்குரிய பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. இதற்கு முழுக்க முழுக்க பாஜகவுடைய அந்த பிளான் படிதான் பூராமே நடந்து கொண்டிருப்பதாக தகவல் என்பதும் வெளியாகி இருந்தது. எது எப்படி நடந்தாலும் யார் யார் கூட்டணி வைத்தாலும் அதிமுக தொண்டர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.